அட இதுதான் மோடி! வெளியான புது புள்ளி விவரம்! பப்பு சொன்ன பொய்யெல்லாம் வெளிச்சத்தில்! இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெருகி வருவது மட்டுமல்லாமல் தனியார் தொழில் துறைகளும் வளர்ந்து வருவதால் அதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்புகள் பெருகி வருகின்றன. இதை உணராமல் வெறும் அரசியல் லாபத்திற்காக rahulganthi இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை நிலவி வருவது போன்று பேசி வருகிறார். உண்மையிலேயே இது அமிர்த காலம் என்றால் ஏன் இதுபோன்ற வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து வருகின்றன? ஒரு சில பணக்கார நண்பர்களின் நலனுக்காக லட்சக்கணக்கான இளைஞர்களின் நம்பிக்கை நசுக்கப்படுவதுடன் நாடு வரலாறு காணாத வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்கி தவிக்கிறது என்று பேசிய அவர், இன்னும் ஒருபடி மேல் சென்று கடந்த அமெரிக்கா பயணத்தில் இந்தியாவை காட்டிலும் சீனாவில் வேலைவாய்ப்பின்மை பிரச்சினை இல்லை என்றும் வரம்பு மீறியும் பேசியிருக்கிறார். ராகுலின் குற்றச்சாட்டு பொய்த்து போகும் அளவிற்கு தற்போது மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் புள்ளி விவரத்துடன் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் கூறியிருப்பதாவது: மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் ஆண்டுதோறும் தொழிற்சாலைகள் குறித்த மதிப்பீட்டு அறிக்கையை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் 2022-23 நிதியாண்டுக்கான அறிக்கையை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த ஆய்வறிக்கையின்படி 2022-23 ஆண்டில் உற்பத்தி பொருளின் அளவு 21.5 விழுக்காடு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேசிக் மெட்டல், நிலக்கரி, சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், ரசாயன பொருட்கள், மோட்டார் வாகன தொழில்துறையின் செயல்பாடுகள் தான் இத்தகைய வளர்ச்சிக்கு வழிவகுத்துள்ளன. மேலும் இந்த அறிக்கையின்படி அதிக நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிய முன்னணி மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. அதற்கடுத்த 4 இடங்களில் மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் உள்ளன. இந்த 5 மாநிலங்கள் மட்டும் உற்பத்தி துறை சார்ந்த வேலைவாய்ப்பில் சுமார் 55 விழுக்காடு பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் ஆய்வறிக்கை கூறுகிறது. உற்பத்தி பொருளின் அளவும் 21.5 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. 2021-22 நிதியாண்டில் உற்பத்தி துறையில் 1.7 கோடி பேர் வேலைவாய்ப்பு பெற்ற நிலையில் 2022-23 நிதியாண்டில் அது 7.6% வளர்ச்சியடைந்து 1.9 கோடி பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். அதேபோல் தொழிலாளர்களின் சராசரி ஆண்டு வருமானம் 1.94 லட்சம் ரூபாயாக இருந்த நிலையில் 2022-23 நிதியாண்டில் 2.05 லட்சமாக அதிகரித்துள்ளது. அதேபோல் தொழிலாளர்களின் சராசரி ஆண்டு வருமானம் 1.94 லட்சம் ரூபாயாக இருந்த நிலையில் 2022-23 நிதியாண்டில் 2.05 லட்சமாக அதிகரித்துள்ளது என்று அந்த அறிக்கை கூறியிருக்கிறது.
இந்த அறிக்கை வெளியானவுடன் உதயநிதி ஸ்டாலின் அதிக தொழிற்சாலைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என்றும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதிலும் தமிழ்நாடு முதலிடம் என்றும் மத்திய அரசின் புள்ளியியல் அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட தொழில் கொள்கையின் நீட்சியும் நமது முதலமைச்சர் அவர்களின் முயற்சியும் இப்போது நல்ல விளைச்சலை தந்து கொண்டிருக்கின்றன என்று பெரிய ஸ்டிக்கரை அடித்தார். பாஜக ஆட்சியில் இந்தியா வளர்ந்து வருகிறது, அந்த வளர்ச்சியில் தமிழ்நாடும் பயன்பெறுகிறது என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த ஆய்வறிக்கை. ஆனால் தமிழகம் பெற்றிருக்கும் பயன் கருணாநிதி மற்றும் ஸ்டாலினால் நடந்தது என்று உதயநிதி சொல்வது வேடிக்கையின் உச்சம். 2011க்கு பிறகும் திமுக ஆட்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறதா? இதற்கிடையில் அதிமுக ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு மத்தியில் ஆட்சி மாற்றம் நடைபெற்று பாஜக அரியணையை கைப்பற்றியது. வேலைவாய்ப்பு பெருக்க பல்வேறு முன்னெடுப்புகளும் எடுக்கப்பட்டதை அனைவரும் அறிவோம். மேலும் தொழில்துறையில் வேலைவாய்ப்பு ஒருபுறம் பெருகினாலும் மறுபுறம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எனப்படும் புத்தொழில் நிறுவனங்களும் கடந்த 10 ஆண்டுகளாக புத்துயிர் பெற்றிருக்கின்றன. அதன் மூலமும் இந்தியர்கள் முதலாளிகளாகவும் மாறி வருகின்றனர் என்பதும் கவனிக்கத்தக்கவையாக இருக்கின்றது என தொழில்துறை நிபுணர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.